ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode உண்மையாகவே தரமான சம்பவம் தான். நம்ம காவேரி உள்ளே வரா. அந்த எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்கிறாரு, ஒவ்வொருத்தங்களா வந்து கோர்ட்டோட நேரத்தை வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு நான் சரியான சாட்சியை கொண்டாந்துருக்கிறேன், நீங்கள் கேளுங்கன்னு ஜட்ஜாண்ட சொல்கிறா. வெண்ணிலாவை கூப்பிட்றா. வெண்ணிலாவும் போயிட்டு கொஞ்சம் மழக்கம் அடையிறா. அந்த டைமில் தண்ணி கொடுக்குறாங்க. வக்கீல் சொல்கிறாரு, அவளை கூட்டிக்கின்னு போங்க, ஃபஸ்ட்டு சரியான முறையில் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நான் சாட்சி சொல்லியே ஆகணும்னு வெண்ணிலா சொல்கிறா. இப்போ கூட பசுபதி எங்களை துரத்தி அடிக்க கொல்ல பார்த்தாரு, ஆனால் காவேரி இல்லைன்னா நான் பொழைச்சிருக்க முடியாது, பசுபதி தான் காரணம், விஜய் இல்லை என்னை தள்ளி விட்டது, நானும் தற்கொலை பண்ணிக்கலைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறா. ஜட்ஜி அந்த காவேரியும் சொல்கிறா, தவறான ஒரு ஆள் தண்டனை அடையணும் சார், இது போல் நியாயமான ஒரு ஆளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது, தயவு செய்து அந்த பசுபதியை தண்டனை கொடுங்க, இன்றைக்கே கண்டுபிடிச்சி கொடுங்க, என் அப்பாவெல்லாம் இப்படிலாம் பண்ணாருன்னு நடந்த கதை எல்லாத்தையுமே நம்ம காவேரியும் சொல்கிறா. நம்ம ஜட்ஜ்மெண்ட்டு கேட்டு விஜயும் ரிலீஸ் ஆகிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனதும் தண்ணிலாம் வச்சு குளிக்க வைக்கிறாங்க. பாட்டி குளிச்சுட்டு உள்ளே கூட்டி போகிறாங்க. அந்த இடத்துல தாத்தா காவேரி கையை பிடிச்சி உள்ளே கூட்டி போகிறாரு. அங்கே வெண்ணிலாவும் வீட்டுக்கு போகிறா. எல்லாருமே விஜய் வீட்டில் தான் இருக்கிறாங்க. உள்ளே உட்காந்துக்கின்னு பேசும்போது வெண்ணிலா காவேரியை கண்ணை காட்டி கூப்பிட்றா. காவேரியோட முகமே சரியில்லை. அந்த இடத்துல பாட்டி பசுபதி ஜெயிலுக்கு போகிறது சரிடா, ஆனால் நீ போனது என்னால் ஏற்றுக்க முடியலன்னு காவேரி ஏதாவது குறை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து விஜயோட பார்வை ஒரு மாதிரி சோகமாக காவேரியை பார்க்குறாங்க. பாட்டி சொன்னதை மனசில் வச்சுக்கின்னு நம்ம காவேரி வீட்டை விட்டு போனோம். இந்த இடத்துல வெண்ணிலா தான் முன் வரணும்னு மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்கிறோம். விஜயும் காவேரியும் பிரிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு எபிசோடை கொண்டாந்தா ரொம்ப நல்லா இருக்கும். பாய் பாய்.